ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் இந்த மயிலாடுதுறை மை மயூரநாதர் டெம்பிள் ஆலயத்தினுடைய சிறப்புகள் குறித்து ஆலயத்தினுடைய சாஸ்திரிகள் நம்மோடு ஒரு சில வார்த்தைகள் வந்து பகிர்றதுக்காக வந்திருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்காக நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. நான் வந்து காசி செல்வதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தவங்க. நான் என்னுடைய கிராமத்தில் இருந்துட்டு உடனே ஐயா அவர்களை வந்து தொடர்பு கொண்டு அந்த காண்போம் காசி யாத்திரை அப்படிங்கிறது வந்து மிக சரியாக செயல்படுகிறதா, அதில் உண்மைத்தன்மை இருக்காங்கிறத எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். நான் இருக்கிறது வந்து ஒரு சின்ன கிராமம், இங்கேருந்து ஒரு அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட. உடனே சென்று அதை பார்த்து இது வந்து மிகச் சரியாக செயல்படக்கூடிய ஒரு யாத்திரை குழு, நீங்கள் உடனே அதில் பணம் கட்டி உடனே போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல்னால நான் உடனே பணம் கட்டி இரண்டு முறை காசி யாத்திரை சென்று வந்தேன். இதை விட ஒரு விஷயம் என்னென்னா, எனது இல்லத்திற்கு வந்து கணபதி ஹோமம் செய்து வை வைத்து எனது இல்லம் எனக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு அவர்களுடைய கணபதி ஹோமம் வந்து ஒரு காரணம். ஆக ஐயா அவர்களை ஒரு சிறப்பு பேட்டி எடுப்போம், வாருங்கள். நமஸ்காரம்.
ஆயிரம் ஆனாலும் ஆயிரம் ஆகாது என்பது ஆண்டோர் சொல். ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம் கௌரிமாயூரம் அர்ஜுனம் சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சம் காசி க்ஷேத்திர சமானஷட்டு அப்படின்னு காசிக்கு நிகரான சமமான ஆறு ஆறு க்ஷேத்திரங்களில் புண்ணியத்தலங்களில் ஒன்றான மயூரநாதர் மாயூர க்ஷேத்திரத்தில் அபயாம்பிகை சமேத கௌரி மயூரநாதர் கோவில் இது. அம்பாள் மயில் ரூபமாக சுவாமியை பூஜித்த ஸ்தலம். அதனால் மயூரம்னா மயில் அப்படின்னு அர்த்தம். மயில் மயில் ரூபமாக எடுத்து சுவாமியை பூஜை பண்ண ஸ்தலம். காசிக்கு சமமான ஆறு க்ஷேத்திரங்களில் இதுவும் ஒரு ஊர். ஸ்வேதாரண்யம்னா திருவெண்காடு, பஞ்சநாதம்னா திருவையாறு, கௌரி மாயூரம்னா இந்த மாயவரம்னு சொல்லக்கூடிய இந்த மயிலாடுதுறை, அர்ஜுனம் அப்படின்னா திருவிடைமருதூருக்கு அர்ஜுனம்னு பேர். சாயாவனம், சாயாவனம்ங்கிறது பூம்புகார் போகக்கூடிய வழியில் பூம்புகாருக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய திருச்சாய்க்காடு, அதுதான் சாயாவனம்னு பேர். ஸ்ரீவாஞ்சியம் நன்னிலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஆறு ஊரும் காசிக்கு நிக நிகரான ஆறு தலங்கள். அதில் இந்த மயிலாடுதுறையில் துலா மாதம்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் காவேரியில் எல்லா நதிகளும் இந்த முப்பது நாளும் இங்கே வந்து சங்கமிக்கிறதாக ஐதீகம். கங்கை வந்து சிவபெருமான் கிட்ட எல்லாரும் என்னுடைய பாவங்களை கொண்டு வந்து என் கங்கையில் கொட்டிடுறாங்க, அதனால் அந்த பாவத்தெல்லாம் நான் எங்கே போய் போக்கிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் சொல்கிறார், ஐப்பசி மாதத்தில் மாயவரம் காவேரியில் போய் நீ ஸ்நானம் பண்ணு, உன்னுடைய பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். உடனே கங்கை தான் கிளம்பி வரத்தே கூடவே பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, கோதாவரின்னு எல்லா நதிகளையும் அழைச்சின்னு வந்துடுறா. அந்த முப்பது நாளும் இங்கே மாயவரம் காவேரியில் கங்கை மற்ற எல்லா நதிகளும் வாசம் பண்ணுறதாக ஐதீகம். அப்படி இந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணி பாவத்தை போக்கிண்டு மயூர மாநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய மயில் ரூபமாக அம்பாள் அபயாம்பிகை பூஜை செய்த இந்த ஈசன் மயூரநாதரை தரிசனம் செய்தால் முக்திக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏற்பட்ட இந்த புண்ணியஸ்தலமான மயூர மாயூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரானது மருவி மாயவரம் என்றானது. அதன் பிறகு மயிலாடுதுறை என்று மாறி, ஆனால் புராதானமான பெயர் கௌரி மாயரம் என்பது புராதான பெயராகும். மிக மிகச்சிறந்த பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் முக்கியமான ஒரு ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் வந்து ஈசனை தரிசித்து காவேரியில் புனித நீராடினால் சகல விதமான பாபங்களும் போய் திருமணத்தடை, புத்திரபாகியம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் எல்லாரும் இங்கே வந்து காவேரி ஸ்நானம் செய்து இந்த மயூரநாதரை தரிசனம் செய்து இங்கே இருக்கக்கூடிய வதான்யேஸ்வரர் மேதா தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுக்கு உண்டான ஸ்தலம், அவரையும் தரிசனம் செய்து ஸ்ரீரங்கத்தை போல பள்ளிகொண்ட பெருமாள் இந்த ஊரில் பரிமள ரங்கநாதர் அப்படின்னு பேர். அந்த விஷ்ணு ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ரங்கநாதரையும் தரிசனம் செய்து எல்லாருக்கும் முக்தி கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
மிகவும் நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும்.